பின்வரும் முப்படி சமன்பாடுகளை தீர்க்க எட்டு எக்ஸ் கியூப் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏழு எக்ஸ் பிளஸ் மூணு is equal to zero. Okay, so நமக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே வந்து முப்படி சமன்பாட்டை வந்து தீர்க்கிறது வந்து கொஞ்சம் சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்குமே என்னது இது ரொம்ப சேலஞ்சிங்கானது, நம்மளால் ஈஸியாக வந்து சால்வ் பண்ண முடியாத ஒரு ஃபார்முலா கொடுத்து. ஓகே, ஸோ இருபடி சமன்பாட்டுக்கு நமக்கு ஃபார்முலா இருக்குது. ஸோ முப்படி சமன்பாட்டுக்கு வந்து தீர்க்கிறதுக்கு வந்து என்னது நமக்கு ஃபார்முலான்னு சரியாக கிடையாது. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு trial and error. Trial and எரர்னா வந்து என்னது, கெஸ்ஸில் ஒரு ஒரு நம்பராக சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம வந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த முப்படி சமன்பாடை இருபடி சமன்பாடாக மாற்றிடலாம், காரணிகளினுடைய வச்சு வகுத்து. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இருபடி சமன்பாடுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிற நம்ம கிட்ட ஃபார்முலா இருக்குது. ஸோ அதை வச்சு சால்வ் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து என்னது ஒரு சம் ஒரு தீர்வு வந்து என்னது கெஸ்ல தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஸோ ஒன்று அல்லது மைனஸ் ஒன்று. ஸோ ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்கு போன கணக்கில் பார்த்தோம், அதாவது கெழுக்களின் கூடுதல். ஓகே, ஸோ இங்கே வந்து கெழுக்களின் கூடுதல் பார்க்குறோம் அப்படின்னா வந்துட்டு எட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ஏழு ப்ளஸ் மூணு. ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா என்ன கிடைக்குது அப்படின்னா இங்கே எட்டு மைனஸ் ரெண்டுங்கிறது ஆறு, ஆறு மைனஸ் ஏழுங்கிறது மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு அப்படிங்கிறது என்னது ஒரு பூஜ்ஜியமற்ற நம்பர். ஸோ அதனால வந்து என்னது ஒன்று வந்து கண்டிப்பாக ஒரு தீர்வாக இல்லை. ஆனால் இங்கே நம்ம என்ன அப்சர்வ் பண்ணலாம் அப்படின்னா இந்த ரெண்டையும் கூட்டி இந்த ரெண்டையும் கூட்டி பாருங்க, எட்டு மைனஸ் ஏழுங்கிறது என்னது ஒன்று, மூணு மைனஸ் ரெண்டுங்கிறது என்னது அதுவும் ஒன்று. ஸோ ஒற்றைப்படி கெழுக்களின் கூடுதல் is equal to இரட்டைப்படி கெழுக்களின் கூடுதல். ஸோ இப்படி இருந்தது அப்படின்னா வந்து என்னது நமக்கு மைனஸ் ஒன்னுங்கிறது என்னது ஒரு சொல்யூஷனாக இருக்கும். ஓகே, ஸோ அதை இங்கே எழுதிக்கலாம். ஸோ ஒற்றைப்படி கெழுக்கள் அப்படிங்கிறது என்ன நமக்கு இங்கே எட்டு மைனஸ் ஏழு ஆன்சர் வந்து என்னது ஒன்று. இரட்டைப்படி கெழுக்கள் அப்படிங்கிறது என்னது மைனஸ் ரெண்டு பிளஸ் மூணு, அதுக்கும் ஆன்சர் வந்து ஒன்று. இது ரெண்டும் வந்து என்னது கூட்டல் பலன் சமமாக இருக்கிற காரணத்தினால நமக்கு என்னது மைனஸ் ஒன்று என்பது ஒரு தீர்வாகும். ஓகே, ஸோ எனவே மைனஸ் ஒன்று ஒரு தீர்வாகும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு மீதி காரணியை கண்டுபிடிக்கிறதுக்கு நாம தொகுமுறை வகுத்துல வந்து பயன்படுத்த போறோம். ஓகே, ஸோ அதுக்கு நமக்கு ஒரு டானா தேவை. ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த கெழுக்களை வந்து நம்ம இங்கே ஃபில் பண்ண போறோம். ஸோ இது வந்து ஆர்டர்ல தான் இருக்குது, மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அடுக்குகள் வந்து மூணு, இரண்டு அடுக்கு, ஒரு அடுக்கு, மாறிலி உறுப்பு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து எட்டு எழுதுறோம், அதுக்கப்புறம் மைனஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் மைனஸ் ஏழு, அதுக்கப்புறம் மூணு.
ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது மைனஸ் ஒன்று ஒரு தீர்வு அப்படிங்கிறனால இந்த மைனஸ் ஒன்று எழுதிக்கலாம். இங்கே எட்டு எட்டு பெருக்கல் மைனஸ் ஒன்று நமக்கு என்னது? நமக்கு இங்கே மைனஸ் எட்டு. ஸோ மைனஸ் ரெண்டு மைனஸ் எட்டு அப்படிங்கிறது என்னது? மைனஸ் பத்து. ஸோ மைனஸ் பத்து பெருக்கல் மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது? நமக்கு ப்ளஸ் பத்து. ஸோ ப்ளஸ் பத்து மைனஸ் ஏழுங்கிறது நமக்கு என்னது? ப்ளஸ் மூணு. ஸோ மூணு பெருக்கல் மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு. ஸோ பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தெரியுது. ஸோ நம்ம டைரெக்டாக என்ன பண்ணிடலாம்? ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஸோ நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு இது எட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பத்து எக்ஸ் ப்ளஸ் மூணு is equal to zero அப்படின்னு தெரியுது. ஸோ நமக்கு வந்து என்னது ஃபார்முலா வந்து என்ன தெரியும்? Okay, so x is equal to minus b plus or minus square root of b square minus four A C divided by two A. Okay, so இது வந்து என்னது a x square plus b x plus c is equal to zero என்ற சமன்பாட்டு தீர்வு. ஸோ இந்த கணக்கில் வந்து என்னது ஏ அப்படிங்கிறது என்னது எட்டா இருக்குது, பி அப்படிங்கிறது என்னது மைனஸ் பத்தா இருக்குது, சி அப்படிங்கிறது மூணா இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாம். So x is equal to minus of minus பத்து plus or minus square root of நமக்கு பி ஸ்கொயர் அப்படிங்கிறது மைனஸ் பத்து ஸ்கொயர், ஸோ நூறு மைனஸ் ஃபோர் ஏ அப்படிங்கிறது என்னது எட்டு, சி அப்படிங்கிறது என்னது நமக்கு மூணு டிவைடட் பை ரெண்டு ஏ. ஸோ ரெண்டு பெருக்கல் எட்டு. ஓகே, ஸோ நமக்கு மைனஸ் ஆஃப் மைனஸ் பத்துங்கிறது என்னது ப்ளஸ் பத்து plus or minus square root of நமக்கு இங்கே நூறு. ஓகே, மைனஸ் இங்கே நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு மூணா என்னது தொண்ணூற்றி ஆறு. ஸோ டிவைடட் பை நமக்கு பதினாறு அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ பத்து plus or minus root of நாலு பை பதினாறு. ஸோ நமக்கு ரூட் நாலு அப்படிங்கிறது என்னது ரெண்டுன்னு தெரியும். So this is equal to பத்து பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு டிவைடட் பை பதினாறு. ஸோ நமக்கு என்னென்ன சொல்யூஷன் கிடைச்சிருக்குது? இதுதான் x. So x is equal to பத்து பிளஸ் ரெண்டு பை பதினாறு. ஸோ பத்து பிளஸ் ரெண்டுங்கிறது பன்னிரெண்டு பை பதினாறு. பன்னிரெண்டுங்கிறது என்னது முன்னாங்க பன்னிரெண்டு, பதினாறு நானாங்க பதினாறு. ஸோ நாலை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மூணு பை நாலுன்னு கிடைக்கும். ஸோ இன்னொரு சொல்யூஷன் என்னது பத்து மைனஸ் ரெண்டு பை பதினாறு. ஸோ பத்து மைனஸ் ரெண்டுங்கிற என்னது எட்டு பை பதினாறு. So this is equal to எட்டு பை பதினாறுங்கிறது என்னது ஒன்று பை ரெண்டு. ஸோ நம்மளுக்கு இப்போ மூணு தீர்வுமே கிடைச்சிருச்சு. இது வந்து என்னது ஒரு முப்படி சமன்பாடு. ஸோ மொத்தமே மூணு தீர்வுகள் தான். ஸோ ஒன்று என்னது மைனஸ் ஒன்று, இன்னொன்று என்னது ஒன்று பை ரெண்டு, அடுத்த ஒன்று என்னது மூணு பை நாலு. ஓகே, ஸோ இதெல்லாம் தீர்வுகள். இதுதான் கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.